இந்த தேர்தல் ஆணையம் இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரோல் வந்து பீகாரில் தயார் பண்ண ஆரம்பிச்சதிலிருந்து வினாக்கள் எழுப்பப்படுகின்றன. அந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனை பற்றிய விளக்கங்கள் கேட்கப்பட்டன. அடுத்து மகாதேவ்பூர் அசம்பிளி கான்ஸ்டுவன்சி செக்மெண்ட், பெங்களூர் சவுத்துடைய பார்லிமெண்ட்ரி கான்ஸ்டுடைய செக்மெண்ட், அதில் வந்து ஏறக்குறைய 1 லட்சம் வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டது நேர்மையானதல்ல அப்படின்னு சொல்லி ராகுல் காந்தி ஒரு புகார் கொடுத்தார். புகார் கொடுக்கும்போது ஒரு பெரிய பவர் பாயிண்ட் பிரசன்டேஷனோடு கொடுத்தார். இது ரெண்டும் சேர்ந்து நாட்டில் வந்து அதிகமாக பேசப்படும் விவகாரமாக ஆகிவிட்டது அப்படிங்கிறது உண்மைதான். எந்த அளவுக்கு போச்சுன்னா, சுப்ரீம் கோர்ட்டில் வந்து இவங்க வந்து சொன்னாங்க, சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜஸ் வந்து சொன்னாங்க எலெக்ஷன் கமிஷன்கிட்ட, நீங்கள் ஆதார் கார்டையும் வந்து சேர்த்து வச்சுக்கணும், அதையும் வந்து ஒரு ப்ரூஃபை வந்து எடுத்துக்கோங்க அப்படின்னு அவங்க அறிவுறுத்துகிற நிலைமை வந்தது. அது வரைக்கும் இவங்க செய்யலை. அடுத்து வந்து ரீடபிள் மெட்டீரியலாக உங்க இதெல்லாம் கொடுங்க, டாக்குமெண்ட்ஸு, அந்த போலிங் லிஸ்டெல்லாம் வந்து ஓட்டர்ஸ் லிஸ்ட்டை வந்து ரீடபிள் மெட்டீரியலாக கொடுங்க. ஏன்னா ஏற்கனவே கொடுத்துருந்து இவங்க மாற்றி PDF ஆக்கி விட்டாங்க. இப்போது முந்தா நாள் வந்து இவர் வந்து ஒரு பத்திரிகையாளரை சந்தித்தார், தலைமை தேர்தல் ஆணையர். நான் நேற்றே அதை பற்றி சொல்லியிருந்தேன். நான் நேற்றோட இதை முடிச்சிடலாம், மற்ற விஷயத்துங்களுக்கு போகலாம்னு நினச்சிருக்கேன். ஆனால் மிக மிக முக்கியமான விஷயங்களை வந்து அவர் பத்திரிகையாளரை சந்திச்சதுல என்ன கேள்விகள் கேட்கப்பட்டன, எதுக்கு பதில் சொன்னாரு, எதுக்கு பதில் சொல்லலை, அதை பற்றி யோகேந்திர யாதவ் வந்து ரொம்ப விவரமாக சொல்லியிருக்காரு. யோகேந்திர யாதவ் இந்த நாட்டில் மதிக்கப்பெறுகின்ற பெருமக்களில் ஒருவர். இந்த ஆம் ஆத்மி பார்ட்டியை ஆரம்பித்த பிதாமகர் அவர் தான். அதுக்கப்புறம் கெஜ்ரிவால் வந்து அதை டேக் ஓவர் பண்ணிட்டு போயிட்டாரு. ஆனால் இவர் அதை பற்றி கவலைப்படல. ஒரு பப்ளிக் ஸ்பிரிட்டடாக இன்னும் வந்து ஜனநாயக அமைப்பிற்கு தன்னால் என்ன சேவை செய்ய முடியும்னு பார்த்து பண்ணிட்டு இருக்க பெரிய ஸ்காலர், இன்டர்நேஷனலி நோன் பர்சன். அவர் வந்து இவர்கிட்ட வந்து கேட்குறாரு, சிசிடிவி பிக்சரை வந்து நீங்கள் கொடுங்கன்னு சொல்லி கேட்டால் அதுக்கு தேர்தல் ஆணையம் என்ன பதில் சொல்லுது? அப்படி சிசிடிவி இதை போட்டால் அங்கே உள்ள பெண்கள் முகமெல்லாம் தெரியுமே, அதனால நாங்கள் கொடுக்க மாட்டோம். இது என்ன பதில்? எலெக்ஷனுக்கு அவங்க கியூல நிற்கும் போது அவங்க முகம் யாருக்கும் தெரியலையா? இந்த முகம் தெரியறதுல என்ன தவறு இருக்கிறது? நீங்க சிசிடிவி அவர் எதனால கேட்குறாங்க, 5 மணிக்கு அப்புறம் இத்தனை லட்சம் வாக்குகள் பதியப்பட்டதுன்னு சொல்றீங்களே, சிசிடிவியை காட்டுங்க. 5 மணிக்கு அப்புறம் வெளியில போலிங் பூத்துக்கு வெளியில எத்தனை பேர் கியூல நின்னாங்கன்னு அது காட்டிடும். அப்போ ஒருத்தருக்கு அப்ராக்சிமேட்டா எத்தனை ஓட்டுகள் போட முடியும்னு எங்களுக்கு தெரியும், உங்களுக்கும் தெரியும். அப்போ எத்தனை பேர் ஓட்டு போட்டிருக்க முடியும்னு சொல்லி எங்களுக்கு தெரியும். ரொம்ப பெரிய கியூ, மலைப்பாம்பு மாதிரி பெரிய கியூவா இருந்ததுன்னா அதையும் காட்டுங்க.